ஆனைக்கட்டி மலை, ஆனைக்கட்டி போகிறோம் பாருங்க. மலையில மேகம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ட்ராவல் ஆகுதா, அப்படியே இந்த ஆனைக்கட்டி ரோடு போகிறோம் பாருங்க. பாப்போம் ஆனைக்கட்டி மலை டைம்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள போவோம். சொல்லுப்பா. இப்போ பாருங்க, நாங்க வந்து எங்க போறோம்? இந்த ஆனைக்கட்டில தான் வந்து ஜெயிலர் 2 படம் வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க. அன்னைக்கு அவர் ரஜினிகாந்த் சார், ரஜினிகாந்த் இந்த கோயிலுக்கு வந்து தான் சாமி கும்பிட்டு போனார். இந்த கோயிலில் அடிக்கடி யானை வரும். இந்த கோயிலில் வந்து அவர் சாமி கும்பிட்டு போனார். பாருங்க, தெரியுதுங்களா இந்த கோயில்? இது நல்ல ஒரு காட்டு வழி கோயில், நல்லா ஃபேமஸான கோயில். இந்த இடத்துல அடிக்கடி யானைங்க வரும் ஆனைக்கட்டி போகிற டைமில். இந்த ரோட்டில் போனவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இடம் தெரிஞ்சிருக்கும். போகாதவங்க இந்த இடம் வந்து பார்த்துக்கலாம். எப்படி பாப்பா இருக்குது? ஒரு நல்ல ரிவர் ஒன்று இருக்குது. ஃபுல் ரிவர் சைடு ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். அதெல்லாம் காமிக்கலாம். ஒரு ஒரு வீடியோ காமிக்கிறோம், பார்க்கலாம். இந்த வழியாக போனால் சைலண்ட் வேலி பார்க்கலாம். சைலண்ட் வேலி பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் வரும். சூப்பராக இருக்கும் சைலண்ட் வேலி. இதில் நிறைய இருக்கு பாருங்க.
அங்க நிறைய இருக்காங்க.
நல்லா பாரு.
தெரியாது.
தெரியுதா? இங்க பாரு, நிறைய
தெரியுது தெரியுது தெரியுது. தெரியுது. ஆ.
இங்க பாரு, இங்க பாரு.
டோர் ஓப்பன்ல இருக்கு.
4, 5 இருக்குப்பா. இங்க வாம்மா, காமிக்கலாம்.
வர வர.
வாயில மூடிக்கோ.
இந்த மானை பார்க்க எல்லாரும் கீழே இறங்கியாச்சு.
இங்க வேற மான் பாருங்க, எவ்வளோ மான் இருக்குது ஆனைக்கட்டி வந்த வழியில. தெரியுதாப்பா? இங்க பாரு அஸ்வி. ஒரு வழியா மான் பார்த்துட்டோம். யானை மாமா பார்க்க முடியல. யானை மாமா பார்க்க முடியுதா பார்க்கலாம். எப்படி பாப்பா? ஆ, யானை மாமா சைலண்ட் வேலி மலைங்க. அந்த மலை தான் போகிறது. இங்கேருந்து இன்னும் 35-40 கிலோமீட்டர் இருக்குது. உள்ளே போனால் ஃபாரஸ்ட்குள்ளே போகிறதுனா வித்தின் 3 o'clock 3 மணிக்குள்ளே போகணும் சைலண்ட் வேலிக்கு போகணுமுன்னா. அப்போ நல்லாயிருக்கும் பாருங்கள்.
நான் வந்திருக்க லொகேஷன் ஆலமரமும் இந்த காத்தும் வாவ், வேற லெவல். யா தீரா, நீங்க பாத்தீங்களா இந்த ஒத்த ஆலமரமும் அந்த கோயிலும் சூப்பரான இடம். There is a peaceful in the nature. இயற்கையின் அமைதியும் காற்றும் அந்த மலைகளும் சார்ந்த இடத்துக்கு வந்தாலே ஒரு நிம்மதி தான். பாருங்க, பார்த்து பார்த்து வா, பார்த்து வா. ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் போ. இங்க பாருங்க, எல்லாம் மலையை பாரு, அழகா இருக்கு பாரு. அப்படியே பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அந்த மலையெல்லாம் பாரு, எவ்வளவு அழகா இருக்கு பாரு. அப்படியே பாரு, அங்க பாரு, அங்க பாரு, மலையை பாரு, மலையை பாரு, அவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செமையா இருக்கு பாத்தியாப்பா, எவ்வளவு மலைன்னு பாரு. அதான் சைலண்ட் வேலி. ஓ உள்ள என்னப்பா சைலண்ட் வேலி. ஒத்த ஆலமரம் பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு. ஒத்த ஆலமரமும் இடத்துல சுத்தி இடத்துல ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்துல இந்த மலையை சுத்தி ஒரு ஆலமரம். இங்க பாத்தீங்கன்னா ஒத்த ஆலமரம். இந்த ஒத்த ஆலமர கடல்ல பாத்தீங்கன்னா என்ன இருக்குது? சிவலிங்கம். ஓம் நம சிவாய. சொல்லு பாப்பா. ஓம் நம சிவாய. சிவலிங்கம், அஞ்சு அஞ்சு நந்தி. அருமையான இடம், செமையான ஸ்பாட். ஸ்ட்ரெஸ் எவ்வளவு டென்ஷனா இருந்தாலும் ஃப்ரீ ஆயிடும்.
அந்த கோயில் அதை உடைச்சு விட்டுறாதீங்க சரியா? கஷ்டப்பட்டு அவர் ஓலையை வச்சு கட்டி வச்சிருக்காரு.
Done. போதும், விடு. ஆமா, வா. வா, மலையை அப்படியே அப்படியே.
காத்து எப்படி அடிக்குது பாருங்க. இப்படி அப்படியே பின்னாடி
என்ன ஒரு காத்து. கீழே இறங்கு, இறங்கு, இறங்கு.
காத்த பாப்பாவை புடிச்சுக்கோங்க.
ஏ, போறடி. டா, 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 டா.
போதும் போதும் விடுங்க.
ஆ. ஏய், இம்பா நிறைய வருது. மாடிடுமா, மாடிடுமா.
கீழே இறங்கிக்கோ. ஆமா, ஜம்ப் போடி அம்மையா. ரவுண்டுக்குள்ள மட்டும் தான். இதெல்லாம் விட்டு ரவுண்டுக்குள்ள மட்டும்.